வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஸ்ரீமத் பாம்பன்சுவாமிகள் அருளிச் செய்த குமாரஸ்தவம் பாகம் 31. ஓம் பூதபதையே நமோ நம. தோன்றிய பொருள்கள் அனைத்திற்கும் ஆதி காரணமாக இருந்து அவற்றிலெல்லாம் வியாபித்திருக்கக்கூடிய தலைவனுக்கு வணக்கம் என்று பொருள் அமைகிறது. பூதம் என்பதற்கு தோன்றியது என்று பொருள். ஆணவமலத்துள் அழுந்தி கேவல நிலையில் இருக்கின்ற உயிர்கூட்டங்களுக்கு அவைகளுக்கு ஏற்றாற்போல அந்த ஆன்மாக்கள் செய்திருக்கின்ற வினைகளை அடிப்படையாக கொண்டு அவற்றிற்கு உடல்களையும் கருவிகளையும் தோற்றுவித்தும் அந்த ஆன்மாக்கள் அனுபவிப்பதற்கு புவனங்களையும் போகங்களையும் தோற்றுவித்தும் அவற்றையெல்லாம் செயற்படுத்துகின்றவன் செவ்வேல் பரமன் என்று இந்த அடி நமக்கு விளக்கி காட்டுகின்றது. பூதம், இந்த பூதம் என்ற சொல்லுக்கு நமக்கு பல பொருள்கள் கொண்டு இந்த அடி நமக்கு விளக்கி காட்டப்படுகின்றது. பூத பதையே நமோ நம. வானம் முதலான ஐம்பெரும் பூதங்கள், அந்த ஐம்பெரும் பூதங்களையும் பஞ்சீகரணம் செய்து உண்டாக்கியவன் என்பதனால் வடிவேல் முருகப்பெருமான் பூதபதி என்று அழைக்கப்படுகின்றார். இந்த பஞ்சீகரணம் என்று சொன்னால் ஐந்து வகைப்பட்ட தன்மாத்திரைகளையும் பகுத்து சேர்த்து ஐம்பெரும் பூதங்களை உண்டாக்குகின்ற செயல். தன்மாத்திரைகள் என்று சூக்குமமாக இருக்கின்ற அந்த ஐந்திலிருந்து ஐந்து பூதங்கள் வெளிப்படுகின்றது. சப்தம், பரிசம், ரூபம், ரசம், கந்தம் என்பன ஐந்து தன்மாத்திரைகள் என்று சொல்லப்படுவது. இதிலிருந்து பகுக்கப்பட்டு இதிலிருந்து பரிணமித்து நமக்கு இந்த ஐம்பெரும் பூதங்கள் வருகின்றது. இந்த ஐம்பெரும் பூதங்களையும் தோற்றுவித்து அவற்றை வியாபித்திருப்பதனால் சுடர்வேல் சுப்பிரமணிய சுவாமி பூதபதி என்று போற்றப்படுகின்றார். ஐம்பெரும் பூதங்களும் ஆன்மாக்களும் சந்திரனும் சூரியனும் மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் எனப்படும் அந்தக்கரணங்களும் மகா மாயையும் பிரகிருதியும் யாருடைய சங்கல்பத்தை அனுசரித்து இயங்குகின்றனவோ அவரே பூதங்களுக்கு பதியாகின்றார் என்று நமக்கு ரௌரவ ஆகமம் கூறுகின்றது.
சூரபத்மன் முதலானோரை சங்கரிக்க வேண்டி சிவபெருமானால் முருகப்பெருமானுக்கு துணையாகும் பொருட்டு படைக்கப்பட்ட 2000 வெள்ளம் பூதகணங்களுக்கும் லட்சம் வீரர்களுக்கும் நவ வீரர்களுக்கும் தலைவன் என்பதனாலேயே குகப்பெருமான் பூதபதி என்று போற்றப்படுகின்றான். பூதம் என்பதற்கு இறந்த காலம் என்றொரு பொருள் இருக்கின்றது. இலக்கண வகையில் மூன்று காலங்களையும் கொள்ள வேண்டும். மூன்று காலங்களையும் ஆள்வோன் என்பதனால் முருகப்பெருமான் பூதபதி ஆகின்றார். பூதம் என்ற சொல்லுக்கு பிராணிகள் என்று பொருள். உயிர்க்கூட்டங்கள் பிராணிகளின் உற்பத்தி, நாசம், அவற்றின் வருகை, செல்கை, ஞானம், அஞ்ஞானம் முதலான பிரவர்த்தனங்களை இயல்பாகவே அறிந்துள்ளவன் எவனோ அவனே இறைவன் என்று புராணம் கூறுகின்றது. எனவே இந்த உயிர்க்கூட்டங்களின் தொடர்பாக உள்ள அனைத்து செயல்களையும் முற்று உணர்ந்து இருப்பதனால் முருகப்பெருமான் பூதபதி என்று அழைக்கப்படுகின்றார். பூதபதி என்பதற்கு ஏற்ப பஞ்சபூத ஸ்வரூபமான உபச்சாரங்களாக வழிபடப்பெறும் நாயகன் என்றும் பொருள் கொள்ளலாம். பஞ்சபூதமயமான உபச்சாரங்களுள் ஆகாச சொரூபமாக இருப்பவை தோத்திரம், மந்திரம் முதலானவை. வாயு சொரூபமாக இருப்பவை விசிறி முதலான உபச்சாரம். அக்னி சொரூபமாக இருப்பவை கண்ணாடி முதலானவை. நீரின் ஸ்வரூபமாக இருப்பவை அர்க்கியம், பானியம் முதலானவை. பிருத்திவியின் ஸ்வரூபமாக இருப்பவை நைவேத்தியம் முதலானவை. எனவே இந்த பஞ்சபூத ஸ்வரூபமான உபச்சாரங்களாக வழிபடப்பெறும் நாயகன் பூதபதி என்று அழைக்கப்படுகின்றார். பூதங்கள் என்ற சொல்லுக்கு சேத்திரம் என்று பொருள். சேத்திரங்களாக விளங்குபவனும் சேத்திரங்களுக்கு அதிபதியும் சேமங்கர குமார பரமேஸ்வரனே என்பதனால் அவன் பூதபதி என போற்றப்படுகின்றார். இவ்வாறெல்லாம் பல பொருள்களை கொண்டு இந்த அடி நமக்கு முருகப்பெருமானுடைய சிறப்பினை விளக்கி காட்டுகின்றது. ஓம் பூதபதையே நமோ நம. திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.